Good morning friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சண்டே எப்படி போகுது? Happy Sunday. Okay, Karmayogi book படிக்கலாமா? கர்மயோகியின் அருளமுதம் ஃபோர்த்து சாப்டர், அன்பர்கள் வழிபாடு, நேற்றைய தொடர்ச்சி. ஆறு. நம் முக்கிய பிரச்சனை சமர்ப்பணம் செய்தல். சமர்ப்பணம் என்பது இறைவனை வாழ்வில் நம் தலைவனாக பிரதிஷ்டை செய்தல். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆனாலும், ரமண மகரிஷி ஆனாலும், பகவான் ஸ்ரீ அரவிந்தர் ஆனாலும், அன்னை ஆனாலும் இவர்களை நெஞ்சார ஆழ்ந்து உணர்ந்து பக்தரால் நெகிழ்ந்து வழிபட முடியும். அடுத்த கட்டத்தில் வீட்டில் உள்ள பிரச்சனையை, அதுவும் நம் சுபாவம் ஏற்றுக்கொள்ள மறுக்கும் பிரச்சனையை பக்தன் இப்படிப்பட்ட குருவுக்கு சமர்ப்பித்து, நீங்கள் எந்த முடிவு சொன்னாலும் நான் அதை தெய்வ வாக்காக கருதி அப்படியே இந்த காரியத்தில் கடைபிடிக்கிறேன் என்று சொல்ல முன் வருவாரா என்று கேட்டால் அதில் தேறுபவர்கள் உண்டு, ஆனால் மிக குறைவு. ஞானநந்தரிடம் அப்படி ஒரு சிறப்பான சிஷ்யர் இருந்தார். அவர் கிழித்த கோட்டை தாண்டுவதில்லை. பக்தர் வீட்டில் பிள்ளை திருமணம் பிரச்சனை, பிள்ளைக்கும் பெற்றவர்களுக்கும் மாறுபாடும். பெற்றவர் ஞானநந்தரின் அதித்ய சிஷ்யர். அவரிடம் முறையிட்டார். சாமியோ, பிள்ளை இஷ்டத்தில் தவறில்லை, மறுக்காதே என்றார். சிஷ்யரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சுவாமி பெரியவர், எல்லாம் உணர்ந்தவர்தான், ஆனால் கல்யாணத்தை பற்றி சுவாமிக்கு என்ன தெரியும் என்று தமக்கே விளக்கம் கொடுத்து சுவாமியின் அறிவுரையை புறக்கணித்தார். இதே காரணத்தால் தான் பெரியவர்கள் தங்கள் அணுகி ஆலோசனை கேட்பவருக்கு அவர்களுடைய சுபாவத்தை ஒட்டி யோசனை சொல்வது வழக்கம்.